கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தனிமையான பாதையிலே தனிமையான வாழ்க்கை, என்ன செய்வது, யாருமே எனக்கு துணை இல்லை என்று சொல்லி தனியாக நிற்கிறேன், எப்படியும் என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று சொல்லி ஒருவேளை கலக்கத்தோடு கூட நீங்க நிற்கலாம் இல்லையா? வேதத்திலே தனித்து விடப்பட்டவர்கள் எவ்வளவு தூரம் கர்த்தரால் உயர்த்தப்பட்டார்கள் என்று தியானித்தால் இங்கே ஒரு வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள், அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று. நன்கு கவனியுங்கள், அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? ஆபிரகாமுடைய வாழ்க்கை நன்கு உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற பொழுது அங்கே அவர் சொல்லுகிறார் இல்லையா, நீ உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் நீ விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு தனியா விடுறார் ஆபிரகாம. தன்னுடைய இனம், அதாவது இனம் என்று சொன்னா தன்னுடைய உறவுகள், தான் வாழ்ந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள், தனக்கு தெரிந்தவர்கள் எல்லாரையும் விட்டுட்டு தனக்குன்னு இருந்த நன்மையான ஈவுகள் அத்தனையும் விட்டுட்டு நீ கடந்து போ, நான் உனக்கு சொல்ற இடத்துக்கு போன்னு தனித்து விடுறாரு ஆபிரகாம் இல்லையா? அப்படி தனித்து விடும் பொழுது அவர் வாழ்க்கையில நிறைவு இருந்துச்சான்னு கேட்டா இல்ல. பெரிதாக எண்ணப்படுகின்ற புத்திர பாக்கியம் அவருடைய வாழ்க்கையில இல்ல, பிள்ளை செல்வம் இல்ல. அவர் அவரோட சாராள் ஒரு மலடியாகத்தான் இருக்கின்ற அந்த வேளையில குறைகளோடும் போராட்டத்தோடும் வெறுமையோடும் தான் ஆபிரகாம் தனித்து விடப்படுறார் இல்லையா? அந்த நேரத்துல நீங்க நன்கு கவனிக்கணும், ஆபிரகாம் அந்த நேரத்துல ஆண்டவர் என்ன செய்யல, குறை சொல்லல. இப்படி ஒரு நிலையை எனக்கு நீங்க உண்டு பண்ணிட்டீங்களே, நான் இருந்த இடத்துலயாவது இருந்திருக்கலாம், அங்கிருந்து என்னை பிரிச்சு கொண்டு வந்தீங்க, இங்க வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை கிடைச்சான்னு கேட்டா இல்ல, அங்க அங்க அங்கேயா நான் அலைஞ்சிட்டே இருக்கிறேன்னு சொல்லி அதை குறித்து விசனப்படல. நாட்கள் போகிறது, மாதங்கள் போகிறது, வருடங்கள் போகிறது. பல பல வருடங்கள் தாண்டின பிறகும் ஆபிரகாமுக்குள்ள இருந்த விசுவாசத்திலேயோ கொஞ்சமும் குறைவு வரல. கொஞ்சமா அந்த இடத்துல ஆண்டவரை முறுமுறுக்கணும் அந்த எண்ணங்களே வரல. உறுதியான அவ்வளவு ஒரு ஆழமான ஒரு விசுவாசம் ஆண்டவருக்கு மேல இல்லையா? அந்த தனிமையான நேரத்திலும் தனித்து விடப்பட்ட நேரத்திலும் கர்த்தரோடு கூட உள்ள அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தை அவர் கொஞ்சம் கூட குறைக்கல. சாராள் இடையில அவசரப்பட்டாங்க, வழிமாறி பல காரியங்களை செய்த பொழுதிலும் ஆபிரகாமுடைய இருதயத்தில் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நன்கு நினைவில் இருந்தது. என்ன நடந்துச்சு? இருபத்தி ஐந்து வருடங்கள் கழித்து தான் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில நன்மையை செய்யறாரு. ஆண்டவருடைய வாழ்க்கையில மேலான புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு. ஈசாக்கு கடந்து வருகிறார் இல்லையா? அன்பு ஜனமே, தனித்து விடப்பட்டால் அந்த வாழ்க்கை முடிந்து போகுமா என்று கேட்டால், அந்த வாழ்க்கை இயேசுவோடு கூட இருக்குமே ஆனால் முடிந்து போகாது. தனிமையான நேரத்துல நம்ம மனுஷனை தேடி போனோம்னா, தனிமையான நேரத்துல மனிதனுடைய அன்பை தேடி ஓடணும்னா நிச்சயமாக நம்ம விழுந்து விடுவோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க இன்னும் வேதத்துல பார்க்கிற பொழுது யாக்கோபை எடுத்து பாருங்க. அம்மா அப்பா கூட இருக்கிற பொழுது அம்மா பார்த்துப்பாங்க, அப்பா பார்த்துப்பாங்க, ஒரே எண்ணம் இல்லையா? இப்போ பிரச்சனை வந்து தனித்து விடப்படுறாரு யாக்கோபு. என்ன நடந்துச்சு? தனித்து விடப்பட்ட நேரத்துலதான் அவர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறாரு. என்னை ஆசீர்வதித்தாலும் போக விடேன் என்று சொல்லி ஆண்டவரோடு கூட முறையிடுறாரு. அவரை கெட்டியா புடிச்சுக்கிறாரு. இவ்வளவு நாட்கள் ஆண்டவர் கூட அந்த நெருங்கின ஒரு உறவு அவர்கிட்ட இல்ல. அவர் கூட இந்த மனிதர்களையே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாரு. ஆனா தனித்து விடப்பட்ட பொழுதுதான் கர்த்தர் யார் என்பதனையும் அவர் வல்லமை எப்படிப்பட்டது என்பதனையும் அவர் எப்பேற்பட்ட தெய்வம் என்பதனையும் அறிந்து கொண்டு ஆண்டவரோடு கூட உள்ள உறவிலே அவர் இன்னும் அளவுக்கு அதிகமாக பலப்படுத்தப்படுகிறார். கர்த்தரோடு கூட உள்ள உறவு பலப்படுத்தப்பட்டதுனால தேவனும் அவரோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செயல்படுத்தி துணை நின்று வெற்றியை கொடுக்கிறாரு. ஆகையினால ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்க தனிமையாக அல்ல. தனிமையாக ஒருவேளை உங்க உறவுகள்னா நீங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். உங்க கணவனால், மனைவியால், பிள்ளைகளால், சொந்தங்களினால், உங்கள் கூட இருக்கிறவர்களினால், கூட வேலை செய்கிறவர்களினால், இல்லை நீங்க ஊழியத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம். உங்களை யாரெல்லாம் நிராகரித்து உங்களை ஒதுக்கி இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்குன்னு யாருமே இல்லை, நான் இவங்களை தான் நம்பி இருந்தேன், எனக்கு உதவி பண்ணுவாங்க, என்னை தூக்கி விடுவாங்க, எனக்கு இவங்கள் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிச்சயமாக ஒரு வெளிச்சம் வரும்னு இவங்களை தான் நான் சார்ந்து நம்பிக்கை அந்த ஞானம் இன்னைக்கு நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு யாருமே இல்லாத ஒரு ஆதரவற்ற ஒரு நிலைமையில நான் நின்று கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை என்னவாகும் என்று தெரியாம கேள்விக்குறிகளோடு கூட நிற்கிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் கொடுக்கிற பதில் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவரோடு கூட அந்த பயணத்தை ஆரம்பிங்க. தனிமையோடு கூட, தனித்து அல்ல, மனிதனோடு அல்ல, ஆண்டவரோடு அந்த தனிமையின் பாதையில நடந்து பாருங்க. நிச்சயமாக சரியான ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துவார். அது சரியான வெற்றியின் பாதையாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில யாரும் இல்லை என்றாலும் கர்த்தர் கூட இருக்கிறார் என்கின்ற தைரியத்தோடு கூட வாழ்விலே ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்துவீர்களே ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, தனிமையானவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் எல்லோருக்குமே துணை செய்கிறவர் நீர் ஒருவராக இருக்கின்றீர். மனிதர்களினால் நிராகரிக்கப்பட்டு இந்த உறவுகளினால் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு அற்பமாய் எண்ணப்படுகின்றவர்களை நீர் ஆச்சரியமான வழிகளிலே நடத்துகிற தெய்வமாக இருக்கிறீர். ஒருவேளை இன்னைக்கு இதை கேட்கிற ஏதோ ஒரு மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில நிராகரிக்கப்பட்ட நிலைமையிலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையிலும் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட நிலைமையிலும் உங்க வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பார்களே ஆனால் அவர்கள் தனிமையானவர்கள் அல்ல. தங்கள் வாழ்க்கையில இயேசு கூட இருக்கின்றார், என் தெய்வம் என் கூட இருக்கின்றார், என்னை நிச்சயமாக என் கரத்தை பிடித்து அவர் என்னை சேர்க்க வேண்டிய இடத்திலே கொண்டு சேர்ப்பார் என்று உறுதியோடும் விசுவாசத்தோடும் ஒரு ஆபிரகாமை போல தன் வாழ்க்கையில் உம்மோடு பயணம் செய்கிற ஒரு பலனை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்பாவுடைய கரங்களுக்குள்ள ஒப்புவிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.